இதை வட்டி இதுலயே போட்டுட்டு போயிட்டாங்க. சிக், நான் தான் அள்ளி கொண்டு நிக்க வேண்டி கிடக்கு. என்னடா இங்க வா.
ஆமா, எல்லாரும் வெளிநாடு போய் கொண்டிருக்கிறாங்க, நான் மட்டும் இங்கே இருக்கிறேன். எங்களை வகுப்பு படி எல்லாம் போயிட்டாங்க. எனக்கு ஒரு ஐம்பது லட்சம் ரூபா காசு வேணும். எனக்கு தெரியா இப்போ என்ன என்ன காணி இதாச்சும் வித்தாச்சும் எனக்கு இப்போ என்ன எப்படியாச்சும் அனுப்புங்க.
ஓமடா, உன் கொப்பரைஞ்ச உழைச்சி தந்தவர் சரியோ? நான் இந்த காசு எக்கச்சக்கமா இங்க உங்க கொண்டே கொட்டுறேன்னு தெரியாம இருக்கேன். உன்னை நான் இப்ப வெளிநாட்டுக்கு அனுப்புறேன்.
அங்கே எல்லாரும் போறாங்க, எல்லாம் போய் கொண்டிருக்காங்க. நான் எனக்கு தெரியா, நான் இங்கே இருக்கல.
எல்லாரும் போறாங்களேண்டாடா, அவங்க போகட்டுமாடா. நான் உன்னை ஒண்டே ஒன்னு வச்சிருக்கேன். நான் பெத்தது ரெண்டு, உன்னையும் கொக்காலையும் பெத்து விட்டுட்டேன். அவளை ஏதோ கல்யாணத்தை கட்டி கட்டி போய் சேர்ந்துட்டாள். சரி, உன்னை நீ உனக்கும் அப்படி ஒரு சான்ஸ் வரைக்கும் நீ போ, நீ அதுக்கு நீ தான் வேலை செய்யணும். அதை விட்டுட்டு நீ இப்ப நின்று கொண்டு அவங்க மூலமா போறேன் இவங்க மூலமா போறேன்ல, நீ இந்த விசருக்கு வேலை என்னட்டு வந்து கதைக்க கூடாது சொல்லி கிடக்கு.
எனக்கு தெரியாமா, நான் வெளிநாடு போகணும்.
வெளிநாடு போகலா தம்பி.
எனக்கு ஐம்பது லட்சம் ரூபா காசு வேணும் இப்போ.
நீ எவ்வளவு ஐம்பது லட்சமோ?
ஓ இப்போ வேணும்.
ஓ, ஐம்பது லட்சம் எவ்வளவு வடிவா சொல்றேன், ஐம்பது லட்சம்னு சொல்லியா
எனக்கு தெரியும், எனக்கு இப்போ காசு வேணும், நான் போகணும் இப்போ. நான் வெளிநாடு போகணும், இங்கே இருக்கல.
தம்பி?
அது
இருக்கலான்னு சொன்னா தம்பி வீட்டுக்குள்ள இரு, வெளியில போகாத.
இல்லை, நான் நாங்கள் எல்லாரும் போயிட்டாங்க, எல்லா படிகளும் போயிட்டாங்க,
உனக்கு உனக்கு நான் உனக்கு நான் என்ன என்ன குறை வச்சேன்? நான் உன்னை பெத்து வளர்த்து இவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்து உனக்கு நான் என்ன குறை வச்சேன் நான் சொல்லு?
எல்லா படிகளும் போயிட்டாங்க.
எல்லா படியிலும் போனாடா அவங்களுக்கு வந்து அவங்க வந்து துருவா போய் இறங்குறாங்களடா.
ம்
நீங்க போற முறையில் வேற, அந்த முறையில எல்லாம் என்னால ஒண்ணு அனுப்பல. அது உன்னை விட்டுட்டு நாளைக்கு நான் இங்க பிள்ளை இல்லாம இருக்கலா தம்பி, என்னாலே இல்லாது.
எனக்கு தெரியாமா, நான் போகணும்.
எனக்கு தெரியா தம்பி, நீ என்னட்ட அடி வாங்காத. நீ உனக்கு வளர்ப்பு பிள்ளைன்னு சொல்ல வைக்காத, சொல்லிக்கிடாங்க உனக்கு. என்னட்ட நீ அடி வாங்க கூடாது.
எனக்கு தெரியும், நான் வெளிநாடு போக போகிறேன், நான் போகணும் இப்போ.
என்ன எனக்கு போடா போடா, கீழே போய் படிக்கிறா, முதல்ல படிக்கிறா. ஏதாச்சும் படிச்சு கிடிச்சு இந்த கோர்ஸுகளை கீசுகளை படிச்சு கிடிச்சு முன்னேற வழியை பேரடா.
நான் இங்கே இங்கே இருந்து என்ன செய்கிறது?
எவ்வளவு காலம் தான் இந்த பெத்த தாய் பார்த்து கஷ்டப்படுத்துறது.
நான் வெளிநாடு போனாலும் உழைக்கலாம்.
ஓ, அங்க போய் நீ என்ன தொல்லை, இப்ப பிளேட் கழுவ போறியோ?
ஓ போய் கழுவுறேன்.
அதெல்லாம் சரி தம்பி, எனக்கு விளங்குது. ஆனா இப்போதைக்கு நீ போவேணா. இப்போதே சுச்சுவேஷனோ தெரியுமோ, இந்த நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியுமோ? ஆ, அவன் அவன் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுமா? இந்த வெளிநாடுகள் இந்த குளிர்களுக்குள்ள போய் எவ்வளவு கஷ்டப்படுறான். என்ன ரோட்டை பாக்குற? ஆ, நான் காய்ச்சி கொண்டு நிக்கிறேன்.
எனக்கு தெரியும், நான் வெளிநாடு போகணும், அவ்வளோதான். நான் ஐம்பது லட்சம் ரூபா காசு வேணும் இப்போ.
இந்த வெளிநாடு உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொன்னவங்க இல்லையா, அவங்கள்ட்ட போய் ஐம்பது லட்சம் ஐம்பது லட்சத்தை கேள்.
எல்லா ஃப்ரெண்ட் படிகள் எல்லாரும் போயிட்டாங்க.
அந்த ஃப்ரெண்ட் படிக்கிட்ட போய் ஐம்பது லட்சத்தை கேள். என்னட்ட காசு இல்ல, என்னட்ட காசு இல்ல, உன்னை நான் அனுப்பலாது, அவ்வளவுதான்.
எனக்கு தெரியும், அவங்க இப்பதான் போனாங்க. ஏன்னா இப்போ காசு வேணும். ஏன்னா
நீ போ அங்கால போ. நாயலே இதுல பெத்து வளர்த்துறது பேசாம இருக்கலாம். பேர் வெளிநாட்டுக்கு போப்பதான், வெளிநாட்டுக்கு படுற பாடு மனசுல அவன் அவன் போய் அங்க வெளிநாட்டுல எவ்வளவு கஷ்டப்பட்டோன்னு தெரியுதான். வேக வெளிநாடு போற கஷ்டம் தெரியுமா உனக்கு? ஆ, இங்க வா, இங்க உனக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த சனங்கள் போய் இடையில நின்று எவ்வளவு எவ்வளவு துன்பப்படுதுன்னு உனக்கு தெரியுமோ? ஆ, பேஸ்புக்ல எல்லாம் வச்சிருக்கிறீர்கள் நானே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ வருது, யூடியூப்ல பேஸ்புக்ல வருது. என்னது அப்ப நீங்க நீங்க அந்த பெண்கள் நீங்க அந்த பெண்கள் டிமிக்கி டிமிக்கி ஆட்டுறதான் பாக்குறீங்களே தவிர இந்த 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 வெளிநாடுகள்ல இருந்து போய் அந்த அங்க பிரச்சனை நடக்குது, இங்க பிரச்சனை நடக்குது, போற வழியில அங்க கப்பல் கவுண்டுட்டுது அதுன்னு அந்த பிரச்சனையில நீங்க பாக்குறீங்க இல்லையேடா.
நீங்க அதை பார்த்து கொண்டிருக்காங்க. இப்போ என்ன இப்போ ஓ அதுக்கால தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆ, உங்களுக்கு பெண்டுகள் எடுக்க எடுக்க நாட்டுறதா பாக்குறீங்க.
ஏன்னா வெளிநாடு போகணும்.
பள்ளக்க வள்ளக்கங்கள் நேயலுக்கு போட அங்கால முதல் நீ அட்டி வாங்காம செம்மறி.
இப்படி கதைக்காங்க அம்மா, இப்படி கதைச்சு பழகாங்க. என்ன கதை கதைக்கிறீங்க? உங்களை காசு தருவீங்களா தர மாட்டீங்களா? ஐம்பது லட்சம் இந்த மனுஷன் வயிற்றுல வந்து பிறந்ததுக்கு நான் பேசாம இருந்துக்கலாம்.
நான் தரையலாடா.
ஏன்னா எப்படியாச்சும் நான் வெளிநாடு போகணும், நான் உழைச்சாச்சும் போயிடுவேன். எனக்கு தெரியும் இவாட இது இங்கே இருக்கலாம், நான் வெளிநாடு போவேன், எந்த காசுலையாச்சும் நான் போவேன், உழைக்கணும், உழைச்சி போகிறேன். இவா என்னண்டா இவ என்ன பெத்து வச்சு போட்டு இவ கதைக்கிற கதை என்னண்டா, ஒரு ஐம்பது லட்சம் ரூபா காசு தரல அவாக்கு.
துளைவான் உன்னை நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு கொப்பரும் இல்லாம நான் நான் எவ்வளவு வேலைகளுக்கு போய் அங்க இதில் ரெண்டையும் வளர்த்து அவளை ஏதோ தப்பிச்சால் பொம்பளை பிள்ளைன்றதால நான் பேசி கீசி அங்க கல்யாணத்தை கட்டிக்கிட்டு பிரான்ஸுக்கு அனுப்பி போட்டேன். உன்னை வச்சு கொண்டு ஒரு ஐம்பது லட்சம் காசு, ஐம்பது லட்சம் காசு பெருசா பாக்குது மூதேவி. அங்க போய் போய் எவ்வளவு பாடுபடுது இந்த சனங்கள் தெரியுமா உனக்கு? பதினெட்டு வயசு கூட ஆயிலும் இப்ப வெளிநாட்டு மோகம் அதுக்கு. அங்க வெளிநாட்டுல போய் அவங்களுக்கு என்ன, அங்க வெளிநாட்டுல அந்த பனி மூட்டங்களுக்குள்ளையும் அந்த ஈஃபில் டவர் ஊஃபில் டவருக்கு முன்னாலையும் போட்டோக்கள் எடுத்து போடுறதானே இதெல்லாம் நாயல் அலையுதுகள். இங்க வாழுங்க அவனடா, ஏதோண்ட கஷ்டப்பட்டு கூலி வேலைக்கு போயினாலும் முளைச்சு கிழச்சு வாழுங்க அவனடா. ஒரு ஒரு தாய் பாசம் இல்ல, பிள்ளை பாசம் இல்ல. நாளைக்கு இந்த நாய்க்கு போய் அங்க எது நடந்துட்டுன்னு சொன்னா இந்த நிலைமை என்ன? ஆ இது ஒன்று முழங்காம அது கதைச்சு கொண்டு ஆடிக்கொண்டு நிக்குதுன்னு எவ்வளவு கஷ்டப்படுது இந்த சனங்கள். இப்ப இப்ப நட நாட்டுல நடக்கிற நிலைமை தெரியும் தானே எல்லாருக்கும். அவன் அவன் ஒரே ஒரு புள்ளி என்று பெத்து விட்டு போட்டு அங்க இங்க அனுப்பி போட்டு எவ்வளவு துன்பப்படுதுகள் என்ன. இதுகளுக்கு இங்க இடுப்பு இடுப்பு கொள்ளுது இல்ல. இலங்கையில இருந்து வாழலாம் தானேடா, ஏதோ ஒன்றை உழைக்கலாம் தானே. என்னத்துக்கு வெளிநாட்டு மோகத்துல அலையிறியல்? அங்க போய் என்ன செய்ய போறீர்கள்? இதுக்கு ஐம்பது லட்சத்துக்கு நான் அங்க போறது? நான் ஐம்பது லட்சம் காசு பெருசு இல்ல, அது கடனை பட்டனாலும் கொடுக்கலாம். ஆனா இதுகளை அனுப்பக்கூடாது. இப்படி வீட்டு வழி வந்து கேக்குதுகள் இல்லை, அந்த வெளிநாட்டு போறோம் என்ன அனுப்புங்கோ, நான் அவங்க மூலமா போறேன், இவங்க அவங்க எல்லாம் என்ன செய்யணும்னு சொன்னா காலை வெட்டி போட்டு வீட்டுக்கு குந்த வைக்கணும். இவே அனுப்பக்கூடாது. இவே பாட்டுக்கு போயிருவேன் நம்ம அங்க பப்பரப்பான்னு சொல்லி. இங்க நாங்க படுற பாடம் எங்களுக்கு தான் தெரியும். குட்டாங்க கூட்டங்களை பெத்த நேரத்துக்கு வெளிநாடாம் வெளிநாடு. இந்த வீட்டுல இந்த ஃபேஷன் பொருட்டை நான் அன்னைக்கு எத்தனை நாள் வெட்டி கிடக்கு, இதை அள்ளி கூட போட, இது போடுறதுக்கு அதுக்கு கை கால் உழையுது. அங்க போய் அந்த குளிர் நாட்டுல அங்க அந்த வேலை இந்த வேலை பிளேட் கலர் இறைச்சி வெட்டுறது, அந்த குளிர்களுக்குள்ள நின்று கொண்டு கஷ்டப்பட போதோன்னு நிக்குது. இதெல்லாம் என்ன செய்யறது? வீடுகளுக்குள்ள ஏதோ நல்ல படிக்கிறீர்கள் தானடா, நல்ல படிக்கிறீர்கள், ஏதாச்சும் கோச பழகுங்கோ, ஏதாச்சும் வேலைகளுக்கு போங்கோ, ஏதோ ஒன்றை செய்து நீங்க இருங்களேனடாப்பா. தாயோ பெத்த தாயோட இருங்களேனடா. ஆ போயிட்டு எங்களை ஏண்டா பெத்த வயிறு பத்தி எரிஞ்சுதானடா நாங்க வாழ்றோம். ஒண்ணு விளங்காம இருக்கிறீங்களேடா பிள்ளைகளா நீங்க எல்லாம், என்னையாச்சும் திருந்துங்கடா குற்றாங்குகள். உங்களுக்கு என்ன தெரியும்? தான் ஒரு மாசம் ஒரு கிழமைக்குள்ள கொண்டு இறக்குறோம்னு சொல்லித்தானே காசை வாங்குறாங்க. காசை வாங்கி போட்டு நாங்க இங்க புள்ள போயிட்டு போன் பண்ணுமென்று சொல்லிட்டு நாங்கள் இங்க தவியா தவிச்சு போனும் கையுமா இருக்க இந்த இதுகள் போயிட்டு போன் பண்ணுதுகளா இல்ல? என்னடா ஒழுங்கா போய் சேர்ந்தா தானே போன் பண்றதுக்கு. இதுகள் போகுதுகள் இல்லையே, இடையில எவ்வளவு துன்பப்பட்டு கொண்டிருக்குதுகள். ஆ அப்ப இப்படி துன்பத்தை நீங்களே பெத்த பெத்தாக்களுக்கு தாரீங்கள். எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க உங்களை பெத்து வளர்த்து ஆளாக்கி அவன் இவனுக்கு நாங்கள் எத்தனை பேர் என்னென்ன எல்லாம் கதைப்பாங்கன்னு சொல்லி அதை இதை காதுக கொள்ளாம நாங்கள் பெத்துக்கிட்டமே வளர்க்கணுமேன்றதுக்காக எவ்வளவு துன்பப்பட்டு வேதனைப்பட்டு நாங்கள் வளர்த்து உங்களை எவ்வளவு பெரிய கிடாய் மாடுகள் மாதிரி வளர்த்து விட உதுவலை எட்டுமா மாடுகள் என்ன வேலை செய்யுதுகள்? அவர் ஒரு கிழமையில போய் இறங்கு வேறான் பிரான்ஸ்ல கொக்காட்ட போக வேறான். நீ ஒழுங்கா பேசாம அங்க பிரான்ஸ்ல யாரும் பட்டியல பத்து கல்யாணத்தை கட்டி போ. நான் அப்படி என்ன போ உன்னை விடுவேன், ஆனா இப்படி உன்னை விட மாட்டேன். நீ வெளிநாட்டுக்கு போயிடா தம்பி, கீழே இறங்கு, நான் வாரணும் உனக்கு.
ஒரு து- ஒரு து- ஒரு கிழமையில இறங்கு வராம அவர். நாங்க ஒரு கிழமையில போய் இறங்கி நாங்களே இங்க பாக்குறோம் பேஸ்புக்கில் என்ன நடக்குது, எத்தனை தாய்மார் எத்தனை சகோதரம் கிடந்து குளறுதுன்னு சொல்லி நாங்களும் பாக்குறோம். அவர் ஒரு கிழமையில போய் இறங்கி வரான் பிரான்ஸ்ல.